இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ரொம்ப சிறப்பான அமாவாசை திதியானது வருகிறது, தை அமாவாசை திதி. என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். அமாவாசை திதியில் நீண்ட நேர பயணத்தை தவிர்ப்பது அல்லது நீண்ட தூர பயணத்தை தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. வீட்டில் கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா முன்னோர்கள் வழிபாடு செய்கிறோம் இல்லையா, அப்போ அந்த கோலத்தை வீட்டு வாசலிலே வரையக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆணோ பெண்ணோ தலைவிரி கோலமாக இருத்தல் கூடாது அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அன்றைய தினத்தில் இந்த நகம் வெட்டுறது, முடி வெட்டுறது, மொட்டை அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் தவிர்த்து கொள்ளுதல் அப்படிங்கிறது நலம். தேவையில்லாத வார்த்தைகளை அன்றைய தினத்தில் பேசுகிறத தவிர்த்துக்கணும். முடிஞ்சால் அன்றைக்கி மௌன விரதம் இருந்துறது ரொம்ப சிறப்பான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அதே போல் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ரொம்ப கடினமான வேலைகளை அன்றைய தினத்தில் செய்வதை தவிர்த்து கொள்ளுதல் நல்லது. என்ன செய்யலாம் அப்படின்னா, முன்னோர் வழிபாடு செய்யலாம், குலதெய்வ வழிபாடு செய்யலாம், சித்தர் வழிபாடு செய்யலாம். இப்படியே சொல்கிறோம் இல்லையா. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வழிபாட்டிற்கு உகந்த நாள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த அமாவாசை திதியை குறிப்பிட்டு சொல்லலாம். நம்ம இஷ்ட தெய்வங்களை வணங்குவதாகட்டும் அல்லது நம்ம குலதெய்வம், இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தெய்வங்களை வழிபடுவதற்கு உகந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். எல்லா ஆலயங்களில் போய் வழிபடணும், வீட்டில் முன்னோர்களை வழிபடணும். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கைங்கரியங்களை குறிப்பாக அமாவாசை திதிகளிலே செய்வது உத்தமம். அதுலேயும் சொல்லப்போனால் தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அதில் உத்தராயண புண்ணிய காலத்தில் வர்ற தை அமாவாசை அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அது பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. மறந்துடாதீங்க. மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க, அவங்களும் தெரிந்து அதனால் பலனடையட்டும். நம்ம வீட்டில் என்ன கஷ்டம் நிலவினாலும் சரி, சந்தோஷம் இருந்தாலும் சரி, எதுவாயினும் சரி, வீட்டில் நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்வது அவசியம். அது நம்ம பண்பாடும் கூட. ரொம்ப கஷ்டம் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா ஏதோ முன்னோர் வழிபாட்டில் சின்ன சின்ன பிழைகள் இருக்கலாம், வழிபடாமல் இருக்கலாம். அதை உணர்ந்து நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக அதிலிருந்து நம்ம மீண்டு வர முடியும். சில பேர்த்துக்கு திருமண தடை இருக்கும், சில பேர்த்துக்கு குழந்தை பேர் இல்லாமல் இருக்கும், சில பேர்த்துக்கு சரியான வேலை அமையாது. இந்த மாதிரி நடக்கக்கூடிய தசாபுத்தியின் காரணமாக இருந்தாலுமே கூட முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்குது அப்படிங்கும்போது அதுலேருந்து படிப்படியாக நம்மளால் வெளியே வர முடியும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால் அமாவாசை விரதம் இருந்து அமாவாசை அன்று பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது நீங்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக மாற்றத்தை உணர முடியும். அதுலேயும் குறிப்பாக இந்த தை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்துருங்க.
நம்மளால மற்ற எந்த அமாவாசையிலையும் கொடுக்க முடியல, மகாலய பட்சத்துலையும் கொடுக்கல அப்படிங்கும் போது இந்த தை அமாவாசையில பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். காலை பொழுதுல சூரியன் வந்துட்டு இறங்கு பொழுதற்கு வருவதற்கு முன்னாடியே வந்துட்டு நம்ம ஆற்றங்கரைக்கு அல்லது கோவில்களுக்கு சென்று அங்கே தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகளை பங்கேற்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து விடுங்கள். அது ரொம்ப சிறப்பான விஷயம். சில பேத்துக்கு இது பழக்கம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் குறைந்தபட்சம் என்ன பண்ணலாம் அப்படின்னா காகத்துக்கு சாப்பாடு வைக்கலாம். காலையில் வந்துட்டு குளிச்சுட்டு விரதம் இருந்து சாப்பாடு வைக்கலாம். தயிர் எள் கலந்து சாப்பாடு வைக்கலாம். மாடுகளுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கலாம். வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுக்கும்போது நம்ம கிட்டத்தட்ட அந்த பலனை அடைய முடியும். இல்லை அப்படின்னா மதிய நேரம் சூரியன் உச்சி பொழுதுக்கு வர்றார் இல்லையா, அந்த நேரத்துக்குள்ள படையல் போட்டுருங்க. முன்னோர்களை நினைத்து சாப்பாடெல்லாம் செஞ்சு அவர்களுக்கு படையல் போட்டு வழிபாடை செய்து விடுங்கள். இந்த மூணும் செய்கிறவங்களும் இருப்பாங்க. தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்து காகத்துக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. அதே போல் படையலும் போட்டு வழிபடுவார்கள். இப்படி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இன்றளவும் இருந்து வருகிறது. இது ரொம்ப முக்கியம். அடுத்து நம்ம செய்ய வேண்டியது அப்படின்னா குலதெய்வ வழிபாடு. அதுவும் தை அமாவாசையில ரொம்ப சிறப்பான நாள். அன்று திருவோண விரதமும் வருது. அமாவாசை விரதம் இருப்பவர்களும் இருப்பாங்க. திருவோண விரதம் பெருமாளுக்காக வந்து திருவோண விரதம் மேற்கொள்பவர்களும் இன்றைய தினத்தில் இருப்பது ரொம்ப சிறப்பு. அப்ப இந்த நாளில் நம்ம வந்து குலதெய்வ ஆலயங்களுக்கு போயிட்டு நல்லெண்ணெய் விளக்கு போட்டு தெய்வத்திடம் வந்துட்டு நம்ம மன்றாடி கேட்டுக்கொள்ளும் பொழுது நமது பிரச்சனைகள் எல்லாம் அவ்விடத்திலே தீரும் அப்படின்னா அதில் மாற்று கருத்து கொள்ள வேண்டாம். இன்னும் நம்ம சொல்ல போனால் சித்தர் வழிபாடு செய்யறது, அமாவாசை தினங்கள்ல செய்கிற சித்தர் வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு ஆற்றல்களை முழுமையாக பெற்றுத்தரும் அப்படின்னா அதில் நீங்கள் எல்லளவும் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. காவல் தெய்வங்கள் இருக்காங்க இல்லையா, கருப்பண்ணசாமி, முனியப்ப சுவாமி, சங்கிலி கருப்பசாமி, இந்த மாதிரி தெய்வங்களை வழிபடுவதற்கும் ஏற்ற நாள் அப்படின்னா இந்த நாளை சொல்லலாம். இதில் சோடசக்கலை நேரம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுலேயும் இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால் அந்த சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் திருமூர்த்தி பகவானை வழிபடும் போது நம்ம கடன் நீங்கும், நமக்கு இருக்க பிணி பீடைகள் எல்லாம் நீங்கும் அப்படின்னா அதில் பூரணமான நம்பிக்கை கொள்ளலாம். அது எந்த நேரம் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். 29ஆம் தேதி இரவு 7:21 மணிக்கு வந்து அமாவாசை திதி முடியுது. அப்போ 300 மணி நேரம் பின்னூறு மணி நேரம்னு கணக்கு வச்சோம்னா 29ஆம் தேதி மாலை 6:21லேருந்து இரவு 8:21 வரையிலும் இருக்கக்கூடிய இந்த 2 மணி நேரம் தான் அந்த சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் விளக்கேற்றி திருமூர்த்தி பகவானை மனதார வழிபடும் பொழுது கண்டிப்பாக உங்கள் குறைகளை அவர் நிவர்த்தி செய்து தருவார் அப்படின்னா அதில் நீங்கள் எல்லளவும் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. அப்போ இந்த அமாவாசை, குறிப்பாக தை அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. வழிபாட்டுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். தவற விடாதீங்க. மறக்காம உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.